ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மளுடைய Sakthi Arts யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம்.
அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரம்ம முகூர்த்தத்தின் 21 நாள் ரகசியத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்திலே எவ்வளவு அபாக்கியமான மனுஷனா இருந்தாலும் சரி, காலையில 3 மணியிலிருந்து 6 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சில விஷயங்களை செய்தாலே அவன் வாழ்க்கையே மாறிடும். இது ஒரு காலத்துல நடந்த உண்மை சம்பவம் தாங்க. ஒரு நாள் பார்வதி தேவி கைலாயத்துல சிவபெருமான நோக்கி கேட்டாங்களாம், சாமி, நான் கவனிச்சேன், எவ்வளவு துரதிருஷ்டவசமானவங்க கூட காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோட ரகசியம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ சிவபெருமான் சொன்னாராம், தேவி, இந்த கேள்விக்கு நான் ஒரு கதை மூலமா பதில் சொல்றேன். இந்த கதையை கவனமா கேளு. யாரா இருந்தாலும் இந்த கதையை முழுசா கேட்டுட்டா, அந்த நேரத்தோட ரகசியம் தெரிஞ்சிட்டா வாழ்ந்தாலும் வேற மாதிரி தான் வாழ்வாங்க. அப்போ சிவபெருமான் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வாங்க நாமும் பார்வதி தேவியோட இந்த கதையை கேட்போம். பல வருடங்களுக்கு முன்னாடி காசி நகரத்துல தீனா அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன்தான். ஆனா ஒரே ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் அவன்கிட்ட இருந்துச்சு. அவன் அதிகாலையில எந்திரிக்கவே மாட்டான். காலையில அவனை எத்தனை பேர் எழுப்பி விட்டாலும் சரி, அவன் அசங்காம தூங்கிட்டே தான் இருப்பான். தினமும் காலையில எப்பவுமே 9 மணிக்கு தான் எந்திரிப்பான். சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சு. அவனோட குடும்பத்தார் நினைச்சாங்க, இந்த பையன் பெரியவனானதும் பழக்கம் மாறிடும். ஆனா அந்த பையன் வளர வளர அந்த பழக்கம் இன்னும் வேரூன்றிருச்சு. உலகமே புரட்டி போட்டாலும் அந்த பையன் மட்டும் சீக்கிரம் எந்திரிக்கவே மாட்டான். அவன் அப்பா அவனோட இந்த பழக்கத்தால ரொம்பவே கவலையா இருந்தாரு. அவன் வாழ்க்கையில ஒரு நெகட்டிவ் அதிர்வலைகள் உருவாயிட்ட மாதிரி தினமும் ஏதோ மனசு வறண்டு போன மாதிரி இருந்துச்சு. யாராவது அவன்கிட்ட பேசினாலும் ரொம்ப கடுப்பாவே பதில் சொல்லுவான். நாள் முழுக்க மனசு கவலையிலேயே இருப்பான். இது அவனோட உடல் நலத்துக்கும் பாதிப்பாயிருந்துச்சு. ஒரு நாள் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவன் இன்னும் அதிகமா டென்ஷன்லயும் ஏமாற்றத்திலையும் விழுந்தான். நான் என்ன பண்ணாலும் சரியில்லை, என் வாழ்க்கையில பாக்கியமே இல்லை போலயே அப்படின்னு கடவுள்கிட்டயே ரொம்ப கத்த ஆரம்பிச்சான். ஆனா அந்த பையன் தோல்வி அடைவதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவனோட அப்பாவுக்கு நல்லா தெளிவாவே தெரியும். அதனால ஒரு நாள் அந்த பையனோட அப்பா ஒரு சன்னியாசியை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே முடிவு பண்ணிட்டாரு, அந்த பையனோட பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அந்த சன்னியாசி கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பி போறாரு. முதல்லயே அந்த சன்னியாசி கிட்ட தன்னோட பையன் கிட்ட இருக்கிற பழக்கங்களை எல்லாம் சொல்லிடுறாரு. சன்னியாசி கேட்டு விட்டு சொல்றாரு, நாளைக்கு உங்க பையனையும் கூப்பிட்டுட்டே இந்த ஆசிரமத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அவனோட அப்பா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு திட்டம் தீட்டி வச்சிருந்தாரு. அவருக்கு தெரியும் பையன் கிட்ட நேரா சன்னியாசிய பத்தி சொல்லிட்டா அவன் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டான்னு. அதனால ஒரு திட்டமிட்டு அவனை கூப்பிட்டு சொல்றாரு, உன் நண்பர்கள் எல்லாம் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்டாங்களே, நீயும் வெற்றி பெறணும் இல்லையா? அதுக்கு அவனும் கண்டிப்பாப்பா, ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ்லயே யாரையும் கேட்டா அவங்க எப்படி சக்சஸ் ஆனாங்கன்னு தெரியாமையே ஒரு குழப்பமாயிருக்கு.
யாரை கேட்டாலும் யாரும் வாயை திறந்து ஒன்னும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ அவனோட அப்பா மெதுவா சொல்றாரு, அவங்க ஏன் வெற்றி பெற்றாங்கன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அந்த பையன் ரொம்ப ஆவலா கேக்குறான், சொல்லுங்கப்பா என்னதான் அந்த ரகசியம்? அதுக்கு அந்த பையனோட அப்பா சொல்றாரு, நாளைக்கு காலையில ஒரு சன்னியாசியோட ஆசிரமத்துக்கு நாம போகணும். நேரத்துக்கு முன்னாடி போனா அந்த சன்னியாசி உனக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாரு. அந்த மந்திரம் உனக்கு பெரிய வெற்றியை தரும். ஆனா ஒரு சின்ன விஷயம் இருக்கு, நீ அதிகாலையிலே எந்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் உடனே சொல்றான், அப்பா நான் இன்னைக்கு ராத்திரி முழுக்க கண் விழிச்சே இருக்க போறேன், காலையில போய் அந்த சன்னியாசிய சந்திச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கு அவனோட அப்பா சொல்றாரு, சரி நீ அந்த சன்னியாசி சொல்றதை எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அவனும் வாழ்க்கையில எளிமையா வெற்றி கிடைச்சிரும் போலயே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். வாழ்க்கையில முதல் முறையா ராத்திரி முழுக்க கண் விழிச்சு இருக்க போறான். ஆனா ராத்திரி முழுக்க விழிச்சிருக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணினவன் கொஞ்ச நேரத்திலேயே கண் விழிக்க முடியாம கண் மூடி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா சன்னியாசிய சந்திக்க வேண்டிய நேரமே போயிருச்சு. அவன் எழுந்த நேரத்துல சன்னியாசி ஃப்ரீயே கிடையாது, ரொம்ப பிஸியா இருந்தாரு. அவன் அப்பா அவனோட மகனை பாக்குறாரு. சற்றே கேவலத்தோட ஏமாற்றத்தோட சொல்றாரு, நீ வாழ்க்கையில எதையுமே செய்ய போறதில்ல, போடா திரும்ப போய் தூங்கிக்கோ. இந்த வார்த்தை பையனோட உள்ளத்தை ரெண்டு பண்ணிடுச்சு. அவன் மனசுக்குள்ளே சவால் வச்சுக்கிறான், நாளைக்கு காலையில நான் கண்டிப்பா சன்னியாசிய சந்திக்க தான் போறேன், அதுக்காக ராத்திரி தூக்கம் வரக்கூடாதுன்னு தன்னோட கால்ல சிறிய காயம் வர வைக்கிறான். அந்த வேதனையால அவனுக்கு தூக்கமே வரல. சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொல்றாரு, தேவி இதுதான் அந்த பையன் வாழ்க்கையிலே முதல் முறையா பார்த்த சூரியோதயம். அன்னைக்கு அவன் ஆசிரமத்துக்கு சரியான நேரத்துக்கு புறப்பட்டான். அந்த நாள் அவனுக்கே புதுசா ஒரு அமைதியோட துவங்குச்சு. அந்த பையன் சன்னியாசியோட ஆசிரமத்துக்குள்ள போறான். உள்ள பார்த்ததுமே அதிர்ச்சி. சன்னியாசியும் அவரோட சீடர்கள் எல்லோரும் தியானத்துல இருந்தாங்க. தியான நேரம் முடிஞ்சதுமே பையன் நேரா சன்னியாசி கிட்ட போய் வணங்கி கேக்குறான்,
நீங்க எனக்கு ஒரு மந்திரம் சொல்லி தர்றதா அப்பா சொன்னாங்க. நான் வாழ்க்கையில வெற்றி பெறணும், என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நல்ல வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசை.
அந்த மந்திரத்தை மட்டும் எனக்கு சொல்லி கொடுங்க சுவாமி அப்படின்னு கேக்குறான். அப்போ அந்த சன்னியாசி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சரி நீயா அந்த பையன்? உங்க அப்பா என்கிட்ட வந்தாங்க, உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க, நான் உனக்கு அந்த மந்திரத்தை கண்டிப்பா சொல்லித்தரேன். ஆனா அப்படின்னு சொன்னதும் அந்த பையன் ஆனான்னு சொன்னதும் பதட்டம் ஆயிட்டான். உடனே கேக்குறான், ஆனா என்னது சுவாமி? சன்னியாசி சொல்றாரு, நான் அந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நீ 21 நாட்களுக்கு என்கிட்ட முழுசா கட்டுப்பட்டு இருக்கணும். அந்த 21 நாளுக்குள்ள நான் சொல்ற எல்லாத்தையும் நீ செய்யணும். இடையில ஒரு நாள் கூட நீ இதுல இருந்து விலகலாம்னு நினைக்கவே கூடாது. உன் மனசு உன் சபதம் எல்லாமே வலிமையா இருக்கணும், இல்லாட்டி அந்த மந்திரம் எந்த வேலையும் செய்யாது. அந்த பையன் உடனே நெஞ்ச அழுத்தி சொல்றான், சுவாமி எனக்கு அந்த மந்திரத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் அடுத்த 21 நாளுக்கு உங்க சீடனாகவே தான் இருப்பேன். நீங்க சொல்றதெல்லாம் நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு ரொம்ப உறுதியோட சொல்றான். அப்போ சன்னியாசி சொல்றாரு, சரி நாளைக்கு முதல் உன்கிட்ட ஒரு பயணம் ஆரம்பிக்க போறது.
நீ இந்த ஆசிரமத்தில் தங்கணும். அந்த பையன் தயங்காம ஒத்துக்கிறான். மேலும் சன்னியாசி, இந்த ஆசிரமத்துல தங்குற போது நீ தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து மற்ற சீடர்களை போல தியானமும் தவமும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதோடவே ஆசிரம வேலைகளை எல்லாம் செய்ய உதவணும். ஒரு விஷயம் மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோ, உன் சபதம் மட்டும் உடையக்கூடாது, இந்த பயணம் எல்லாம் வீணா போயிரும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. அந்த பையன் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு முழுசா தயாராகிறான். அந்த மாலையில அவனோட 21 நாள் பயணம் துவங்குது. முதல் சில நாட்கள் ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப நம்பிக்கையோடவும் செஞ்சான். ஆனா ஒரு வாரம் கழிச்சு அவனோட பழைய பழக்கம் தலை தூக்குச்சு. 8வது நாள் அவன் ரொம்ப தாமதமா எழுந்துச்சிடுறான். அவன் தூக்கத்துல இருந்து எழுந்ததும் ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டோமே அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. உடனே சன்னியாசி கிட்ட போய் ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே சொல்றான், சுவாமி, என்கிட்ட இருந்த சபதம் தகர்ந்துருச்சு, இனிமே வாழ்நாள்ல நான் வெற்றி பெறவே முடியாது போல அப்படின்னு சொல்றான். சின்ன தவறுக்கு கூட கூச்சலிட்டு திட்டல, பதற்ற மூட்டல. அதற்கு பதிலா அமைதியா சொல்றாரு, மறுபடியும் துவங்கு, மனசு சோர்ந்துடுச்சுன்னு நீயே உன்னை விட்டு கைவிட்டுடாத, சபதம் உடைஞ்சா என்ன, மற்றொரு முறையும் முயற்சி செஞ்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் அப்புறம் கேக்குறான், சுவாமி, காலையில இவ்வளவு சீக்கிரம் எழுந்து தியானம் பண்ணணும்னு ஏன் சொல்றீங்க? எல்லாருமே இங்க அதுக்காக தான் எழுந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறான். அப்போ சன்னியாசி அவனுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்றாரு, காலையில 3 மணில இருந்து 6 மணி வரை இருக்கிற அந்த நேரம் அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துக்கு ஒரு விஞ்ஞான ரகசியமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பையன் அதுக்கு வழக்கம் போல கேக்குறான், சுவாமி, அந்த விஞ்ஞான ரகசியம் எனக்கும் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு சன்னியாசி சொல்றாரு, ராத்திரிய 4 காலங்களா பிரிச்சிருக்காங்க. முதல்ல ருத்ர காலம், அதாவது மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. அடுத்தது ராட்சச காலம், இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. மூன்றாவது கந்தர்வ காலம், இரவு 12 மணி முதல் 3 மணி வரையிலான காலம். கடைசியா 3 மணில இருந்து 6 மணி வரை உள்ள காலம் மனோகர காலம். அதனாலதான் இதுக்கு பிரம்ம முகூர்த்தம் அல்லது அமிர்த வேலை அப்படின்னு பேரு. இங்கிலீஷ்ல கோல்டன் பீரியட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் உலகத்துல இருக்கிற எல்லா நெகட்டிவ் சக்திகளும் நிம்மதியா மூச்சு விடுற மாதிரி ஓய்வெடுத்து நின்று போற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல நல்ல சக்திகள் உயிரோட உலகெங்கும் நிறைந்திருக்கும். இந்த நேரத்துல தேவதைகள் பூமியில சுற்றி கொண்டு இருப்பாங்களாம். இந்த நேரத்துல கண் விழித்து இருக்கிற மனுஷனோட மனசுக்கு அந்த தேவ சக்திகள் அப்படியே ஓடி வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு மனசுக்குள்ளே ஆழமா ஒளிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களில் நல்ல அதிர்வை உருவாக்கிடுவாங்க. பிரம்ம முகூர்த்தம், அதாவது இது தெய்வீகமான நேரம். இந்த நேரத்துல மனசு வெறுமனே இருக்கும். அதுக்காகத்தான் எங்க ஆசிரமத்துல எல்லா சீடர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் எழுந்து தியானம் செய்யறாங்க. பழைய காலத்துல இப்படி எலக்ட்ரிக் ஒளியெல்லாம் கிடையாது. இருட்டு வந்தா உடனே வீட்டுக்குள்ள லைட்டே இல்ல, மழுங்கி போயிடும். அதனால அவர்கள் வாழ்க்கையையும் உணர்வுகளையும் சூரியனோட ஒத்திசைவு வைத்து நடத்துறதா இருந்துச்சு. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சமைச்சிட்டு தூங்குறாங்க.
சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தினசரி வாழ்க்கைய தொடங்குறாங்க. இது ஒரு தத்துவம். நாம இயற்கையோட இசைவா வாழணும். அப்போ அந்த பையன் கேட்டான், சுவாமி சரி, நாளைக்கு நான் சபதத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்ததுக்கு அப்புறம் என்ன என்ன பண்ணணும்? சன்னியாசி சொல்றாரு, நீ என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். முதல்ல வெறும் தூக்கத்துல இருந்து எழுந்த உடனே நேரா கால் பதிக்காம பூமி தாய மனசுல வணங்கணும். இன்று ஒரு நாள் வாழ வாய்ப்பு தந்ததுக்கு நன்றின்னு சொல்லணும். அப்புறம் குளிக்கும் நேரம் நமது உடம்புக்கும் மனசுக்கும் சக்தி கிடைக்குது. குளிச்சதுக்கு அப்புறம் தான் தியானத்துக்கான நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் 21 நாட்களுக்கு ஒரு ப்ராசஸ் மாதிரி செய்யணும். இந்த வகை தியானம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆழ்ந்த ஆசையை நிறைவேற்ற ஒரு அருமையான வழியாகும். இந்த நேரம் நம்ம பிரெயின்ல இருக்கிற ஆஜ்ஞா சக்கரம், இரண்டு கண்ணடவில் இருக்கிற எனர்ஜி பாயிண்ட் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். இப்போ நம்ம ஆசை என்னன்னு கிளியரா டிசைட் பண்ணணும். நமக்கு உண்மையில என்ன வேணும்னு ஓப்பனா சொல்லிக்கணும். இது தெரியாம தியானம் பண்றதுக்கு பயனே கிடையாது. அதுக்கப்புறம் தியானத்துக்கான இடம் வச்சுக்கணும். ரொம்ப பசுமையான காற்று ஃப்ரீயா ஃப்ளோ ஆகுற மாதிரி இடம் இருக்கணும். அங்க வந்து கம்ப்யூட்டர்லயும் போன்லயும் இல்லாம காற்றோட நம்முள்ளேயே இருப்பதுதான் முக்கியம். ஏன்னா அந்த வாயுக்களே நம்ம நரம்புக்குள் டிஃப்யூஸ் ஆகி நம்ம மனசுக்குள்ள தீவிரமா பதிகிற ஆசையையும் எண்ணங்களையும் சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள தூக்கி கொண்டு போயிரும். இந்த நேரம் தான் நம்ம நிச்சயங்கள் பிரபஞ்சத்துக்கே ஒரு அலை போல அனுப்பப்படுகிற நேரம்.
அங்கிருந்து பதிலா ஒரு அதிர்வும் நிகழ்வும் வந்து சேரும் நேரம். தியானத்துக்கான உடல்நிலை ரொம்ப முக்கியம்.
அதாவது நம்ம முதுகெலும்பும் கழுத்தும் நேரா இருக்கணும். அது நம்ம எனர்ஜி சரியாக ஓட இப்பவே ஃபவுண்டேஷன் வைக்கிற மாதிரி. நாம அமைதியா உட்காரணும். கண்ணை மெதுவா மூடணும். நம்ம உடலும் மூச்சும் பூரணமா சைலண்டா ஆனதும் இந்த நேரத்துல நீண்ட ஆழமான மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தணும். அந்த நேரத்துல தான் நம்ம ஆசையை நம்ம உள்ள கருத்துல தண்ணீரில் விழும் பூ போல மெதுவா போட்டுக்கணும். நம்ம நம்பிக்கை தேவதைகள், குரு, இஷ்ட தெய்வம் மீது இருக்கணும். மேலும் சன்னியாசி மூச்சை நிறைய நேரம் உள்ளே வச்சுக்க முடியாம உக்கிரமா சுவாசிக்கணும்னு தோணும். அந்த நிலையில மெதுவா மூச்சை வெளியே விடணும். மூச்சை மூக்குல கொண்டு உள்ளே இழுத்து வாய் வழியா வெளியே விடணும். இந்த ப்ராசஸ தினமும் 3 முறை அல்லது 4 முறை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இதை நாம தினசரி பண்ணும்போது நம்ம ஆசை நிச்சயமா அந்த சப்கான்சியஸ் மைண்ட் வர சென்று சேரும். இந்த தியானத்துல ஆஸ்ஞா சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. நம்ம கொடுக்கிற அதே ஆஸ்ஞையை இந்த யூனிவர்ஸ் ஆக்ட் பண்ண ஆரம்பிக்குது. மூச்சை எளிமையா நிறுத்தி வைக்கிற இந்த சமயம் நம்ம உடம்பு எமர்ஜென்சி மோட்ல போற மாதிரி ஒரு ஸ்டேட்க்கு போகுது. இந்த நேரத்துல மனசு சிதறாம மேல கீழே ஓடுற எண்ணங்களும் இல்லாம நிம்மதியா உள்ளூக்கத்தோட தைரியமா இருக்கும். ஒவ்வொரு நினைவும் பியூரா இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் ஈஸ்வரனோட ஸ்பெஷல் பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்கிறது. எல்லாருக்கும் தன் ஆசைய அதுவும் ஃபுல்ஃபில் ஆகுற நேரமே அதுதான். இந்த மாதிரி அந்த சன்னியாசி அந்த பையனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தோட முக்கியத்துவத்தை அப்படி ஒரு இன்டென்சிட்டியோட புரிய வச்சாரு. அடுத்த 21 நாட்களுக்குள் அந்த பையன் அந்த ப்ராசஸை மனசார பண்ணினான். அவன் ரொம்ப காமாவும் டிசிப்ளின்டாகவும் மாறினான்.
அந்த 21 நாள் முடிஞ்சதும் அவன் ரொம்ப சந்தோஷமா சன்னியாசி கிட்ட போய் சொல்றான், சுவாமி, நான் வெற்றிகரமா என்னோட சபதத்தை பூர்த்தி பண்ணிட்டேன். இப்போ எனக்காக சொல்லப்பட்ட அந்த வெற்றிக்கான வழிகாட்டு மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். சன்னியாசி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நீ 21 நாள் பண்ணுனது தான் அந்த மந்திரமடா. எவன் ஒருவன் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து மனசார வேண்டுவானோ அவன் வாழ்க்கையில ஒருபோதும் தோல்வி அடையவே மாட்டான். இப்போ உனக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சாச்சு. இனிமே இதையே வாழ்நாளெல்லாம் பின்பற்று. நீ நிச்சயமா வெற்றியும் உன் வாழ்க்கையின் லட்சியமும் அடைவாய். அந்த பையன் நன்றியுடன் வணங்கி அந்த பிரம்ம முகூர்த்தத்தின் ஒவ்வொரு விதியையும் வாழ்க்கை முழுக்க பின்பற்றுவேன் அப்படின்னு வாக்கு அளிச்சான். அதுக்கப்புறம் அந்த பையனோட அப்பாவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாரு அப்படின்னு சிவபெருமான் கதையை சொல்லி முடிக்கிறாரு. தேவி, இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி நம்ம வாழ்க்கைய ஒளியோட நிரப்பி வைக்கும்னு. பார்வதி தேவி அதுக்கு சிரிப்போட வணங்கி சொல்றாங்க, சுவாமி, இப்போ எனக்கு முழுசா புரிஞ்சிருக்கு. பிரம்ம முகூர்த்தத்தோட ரகசியம் என் மனசுக்குள்ளே பதிஞ்சு போச்சு. இதை புரிய வைத்த சிவபெருமானுக்கு நன்றி சொல்றாங்க பார்வதி தேவி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.